வணக்கம், ரேவதி சங்கரன் பேசுகிறேன். லிட்டில் ஜெம்ஸ் ரேவதி சங்கரன். இப்போது இந்த மூளை பயிற்சி அப்படின்னும் போது கருவுற்ற காலத்தில் ஒவ்வொரு தாயும் ஒரு பெரிய ஒரு சாதனை படைக்கிறார்கள். ஒரு அந்த ஏற்றமான ஒரு காலம். ஒரு தாய் வந்து ஒரு கோவில் மாதிரி கர்ப்ப தரித்து அந்த கர்ப்ப காலங்களில் கர்ப்பப்பை வந்து ஒரு கோவில், அதுக்குள்ளே இருக்கிற விளக்கு, அதை தூண்டுறது தான் நம்ம இப்போது இந்த பயிற்சி கொடுக்குறோம். அந்த கருவில் ஒரு திரு உருவாக வேண்டும், உள்ளே இருக்கிற ஒளி பேரொளியாக வேண்டும். அதுக்கு நான் ஒரு குறிப்பு கட்டுரை எழுதியிருக்கேன். அதை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். அது உங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். எப்படி இருக்கணும் கருவுற்ற போது, நம்ம மனசை எப்படி வச்சுக்கணும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் அது உணர்த்தும். நீங்கள் கேட்டுக்கலாம். உள் ஒளியை பேரொளி ஆக்குவோம். ஒரு பெண் தாய்மை அடைவதற்கு முன்பும் பின்பும் செய்ய வேண்டிய செயல்களால் அறிவு ஜீவிகள் உருவாகிறார்கள். அதற்கான செயல்முறைகளை தெரிந்து வெற்றி பெறுவோம். தியான முறை. குழந்தையின் ஆன்மாவுடன் கருவின் ஒவ்வொரு கட்டத்திலும் தாய் இணைந்திருக்க செய்ய வேண்டிய தியானம். கரு உருவாகும் முன்பே நாம் விரும்பும் வகையில் நம்மை விரும்பும் ஒரு ஆன்மாவுடன் ஒரு பெண் தொடர்பு கொண்டு தான் தாய்மை நிலையை அடைய வேண்டி செய்யும் தியானம் 6 அம்சங்களை உடையது. விளக்கம்: இறைவனின் சுபாவமான அமைதி நிறைந்த சமநிலையை தன்னுடைய உடல், மனம், ஆன்மா, உணர்வு என்ற ஜீவனில் நிறைத்து கரணங்களில் தெய்வ நம்பிக்கையும் தன் எண்ணங்களில் உணர்வுகளில் தெய்வ அருளுக்காக வேண்டி காத்திருக்கும் போது தெய்வ நிலையும் யோக ரகசியங்களை சூட்சும உடலில் வெளிக்கொணர்ந்து மனித செயலை இறை செயலாக்கி தன்னை முழுமையாக பிரபஞ்சத்துடன் கரைத்து அதன் மூலம் பெறும் ஆனந்தத்தால் ஓர் ஆன்மா மனித ஜீவனில் பிறப்பெடுக்கும் சிகர நிலை இது. இது உயர் சக்தியால் கவரப்பெற்ற அதற்காக காத்திருந்த ஆன்மா மனித ஜீவனில் பிறவி எடுக்க வைக்கும் தியான நிலை இது ஆகும். முயன்றால் வெற்றி நிச்சயம். செயல்முறை: எந்த இடையூறுகளும் இல்லாத அமைதி நிறைந்த இதமான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள்.
தேவை என்றால் படுத்துக்கொள்ளவும் செய்யலாம். இப்போது உங்கள் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். மனதை அசைவற்று நிம்மதியாக உணருங்கள். இப்போது ஆரம்பிக்கலாம். நான் கூறும் வரிகளை என்னை தொடர்ந்து அமைதியாக உரத்த குரலில் சொல்லுங்கள். எனது இதயத்தின் இனிமையால் என் வருங்கால குழந்தையின் ஆன்மாவை வரவேற்கிறேன். இந்த புதிய சூழ்நிலையை எதிர்கொள்ள என்னுள் இருந்து அன்பும் ஒளியும் பெருக்கெடுத்து ஒரு பாதுகாப்பான இடத்தை தயார் செய்கிறது. இந்த புனிதமான தருணம் என் வாழ்வில் மிகச் சரியான தருணத்தில் நடைபெறும் என்று நம்புகிறேன். கரு உருவாதல். இறைவனின் இந்த கருணையை நான் என் மனதாலும் உடலாலும் ஆன்மாவாலும் ஏற்று எனது அன்பையும் நன்றியையும் இறையருளுக்கு காணிக்கை ஆக்குகிறேன். இப்போது நன்றி உணர்வுடன் நீங்கள் உங்களுடைய கருவறையில் ஒளிரும் ஓர் உள் ஒளியை உணர்வீர்கள். உங்களின் ஒவ்வொரு மூச்சிலும் குழந்தையின் ஆன்ம ஒளி சிறப்புடன் ஒளிர்ந்து பெருகி பேரொளியாக நாளும் வளர்வதை உணர்ந்து உள்வாங்க முடியும். முதல் 3 மாதங்கள். தற்போது கற்பனை செய்து கொள்ளுங்கள். உங்களின் குழந்தை கருவறையில் மகிழ்ச்சியாக அசைந்தாடும் ஒளியாக வளர்ந்து தனது பலம் பொருந்திய கதிர்களை அமைதியுடன் பெருக்கி உங்களின் உயிருடன் பாசமாக பிணைந்து உள்ளது. இப்போது நான் கூறுவதை தொடர்ந்து சொல்லுங்கள். கருவின் ஆன்ம பலத்தையும் அதை தனக்குள் பெற்றுக்கொண்ட என் உடலின் ஞானத்தையும் நான் வெகுவாக ஆதரிக்கிறேன். எனக்குள் உருவாகி கொண்டிருக்கும் புதிய வாழ்வையும் அதனால் ஏற்படும் மாற்றங்களையும் நான் கருணை நிறைந்த அமைதியுடன் மகிழ்ந்து வரவேற்கிறேன். எனக்கு நன்றாக தெரியும், என் குழந்தை நல்ல பலத்துடனும் ஆரோக்கியத்துடனும் என்னுடன் இணைந்து வளர்ந்து வருகிறது. இது புனித பயணத்தில் நாங்கள் இருவரும் ஒரு குழுவாக இணைந்து ஒருவருக்கொருவர் வளர்ந்த வளர்ச்சியை நிலை நிறுத்துகிறோம். நாங்கள் ஆழ்ந்த இணைப்பில் மௌனமான அமைதியுடன் என் குழந்தையின் ஆன்மாவுடன் பிணைந்து உள்ளேன். இப்போது அமைதியாக சுவாசித்து கொண்டு எண்ணிப்பாருங்கள். நீங்களும் உங்கள் குழந்தையும் ஒன்றாக இணைந்து இருப்பதை மேலும் அமைதியுடன் அனுமதியுங்கள். இரண்டாவது 3 மாதங்கள். தற்போது உங்கள் மனதின் காட்சியாக இதை காணுங்கள். உங்கள் குழந்தையின் ஆன்மா விரிவடைந்து உங்களின் முழு உடலையும் தன் ஒளியால் நிறைப்பதை உணர்வீர்கள். நீங்களும் உங்களின் குழந்தையும் சேர்ந்து ஒன்றுபட்டு அன்பும் சக்தியும் சேர அசைவீர்கள். தற்போது தொடர்ந்து சொல்லுங்கள். நான் எனக்குள்ளே என் குழந்தையின் ஆன்மாவை காண்கிறேன். ஒளி வீசும் பிரகாசமான கலங்கரை விளக்காக அந்த ஆன்மா அன்பை பொழிகிறது.
எங்களுடைய இதய துடுப்பிலும் மூச்சு காற்றிலும் நாங்கள் ஆழமாக இணைந்து உள்ளோம். இந்த புனித பிணைப்பில் இறைவனின் படைப்பாற்றலில் நானும் கலந்து கொண்டு இந்த பணியை கௌரவப்படுத்துகிறேன். ஏனெனில் எங்கள் இருவரின் ஆன்மாக்களும் பின்னி பிணைந்து உள்ளது. இந்த சிறு பயிரை உருவாக்கும் விதையை விதைத்த குழந்தையின் தந்தையின் ஆன்மாவுக்கும் அதற்கு அனுமதி அளித்த ஆண்டவனுக்கும் எங்கள் இருவரின் நன்றிகள் பல. அதனால்தான் என் குழந்தையும் நானும் ஒன்றாக சுமூகமாக அசைந்து ஒவ்வொரு நாளும் பெரும் சக்தியுடன் வளரும் இந்த தெய்வீக இணைப்பிற்கு என் அன்பையும் பாதுகாப்பையும் ஒவ்வொரு வினாடியும் தொடர்ந்து அனுப்பி கொண்டே இருப்பேன். இப்போது அமைதியாக சுவாசியுங்கள். நீங்கள் இருவரும் அன்பு என்னும் ஒரு கூட்டிற்குள் இருக்கிறீர்கள். ஆன்மா, உங்களுடைய ஆன்மா, குழந்தையின் ஆன்மா மகிழ்ச்சியையும் கதகதப்பையும் பட்டு போல மென்மையாக பரவச் செய்து கொண்டு உள்ளதை கற்பனை செய்து சாந்தமாக அமர்ந்தோ அல்லது படுத்துக்கொண்டோ அனுபவியுங்கள். மல்லாந்து படுப்பதை தவறியுங்கள். ஒரு புறம் இருந்து மறுபுறம் திரும்பி படுக்க, எழுந்து அமர்ந்த பின் படுக்கவும். வீணை இசையை கேட்பது மிகவும் நல்லது. மாதுளை முத்துக்களை தினமும் உண்பது கருப்பையை சிறப்புடன் காக்கும். மூன்றாவது 3 மாதங்கள் எப்போதும் இவ்வாறு சிந்தியுங்கள். நான் என் குழந்தையின் பிறப்பை வரவேற்க என் இதய கதவை அகலமாக திறந்து வைத்துள்ளேன். நான் அமைதியான ஆற்றலுடன் சக்தி நிறைந்து காத்திருக்கிறேன். என் உடலுக்கு மிகச்சரியான முறையில் எப்படி செயல்பட வேண்டும் என்று மிகவும் நன்றாக தெரியும். தற்போது தொடர்ந்து சொல்லுங்கள், நானும் என் குழந்தையும் ஒன்றாக இணைந்து சுமூகமாக செயல்படுவோம். நான் என் குழந்தையை எனது அன்பு, பாசம், அமைதியுடன் இந்த உலகிற்கு வரவேற்கிறேன். நான் முழுமையான தாய்மை உணர்வுடன் என் குழந்தை, உயிருக்கு உயிரான என் குழந்தையை அணைத்து மகிழ எல்லோருடனும் தயாராக இருக்கிறேன். இப்போது நீங்கள் அகக்காட்சியாக காணுங்கள். நீங்கள் உங்கள் குழந்தையை பெருமையுடன் சுமந்து கொண்டு இருப்பதாகவும் அனைவரும் உங்களை மகிழ்ச்சியுடன் காண்பதாகவும் கற்பனை செய்யுங்கள். நிறைந்த பூரிப்புடன் அன்பு, பாசம், அமைதி பொங்க குழந்தையின் வருகைக்காக காத்திருங்கள். எண்ணம் போல் எல்லாம் நடக்க ஆண்டவனை எப்போதும் நன்றியுடன் எண்ணுங்கள். எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்லுங்கள். பிள்ளை பேறு காலம் நெருங்கிவிட்டது. உங்கள் மனநிலை எப்படி இருக்க வேண்டும்? பயமற்ற, நிர்மலமான, உறுதி மிகுந்து குழந்தையின் ஆன்மாவுடன் சேர்ந்து பிரார்த்தனை தொடருங்கள். இதில் தவறாமல் தந்தையின் ஆன்மாவும் கலந்துதானே இருக்கும். குறிப்பிட்ட காலம் நிச்சயிக்கப்பட்ட நிலையில் நோக்கம் ஒன்றென கொண்டு குழந்தைக்கான அழைப்பை அதனிடம் தெரிவியுங்கள். அம்மாவிற்கு எந்த சிரமமும் இல்லாமல் நீ முயன்று வரவேண்டும் என் செல்வமே என்று மகவிடம் சொல்லுங்கள். இதனால் குழந்தை பிறப்பு சுலபமாகும். அதனால் ஆச்சரியம் அனைவரும் அடையும் அளவில் வெற்றி நிச்சயமாக கிட்டும். தற்போது தொடர்ந்து கூறுங்கள். இயற்கையின் இசைவிற்கு என்னை நான் அர்ப்பணிக்கிறேன். சுமூகமாக இணைந்து நானும் என் குழந்தையும் செயல்படுகிறோம்.
நானும் என் உடலை நம்புகிறேன். அத்துடன் என் குழந்தை இந்த உலகிற்கு மகிழ்ச்சியுடன் ஆரோக்கியமாக வரும் பயணத்தையும் நம்புகிறேன். ஆண்டவனே, நான் அமைதியுடனும் சக்தியுடனும் எல்லா நிலைகளுக்கும் ஏற்றவாறு இருப்பேன். என் கைகளுக்கு அருகில் என் குழந்தையை கொண்டு வருவேன். இந்த உலகின் ஒளிக்கு அழைத்து வருவேன். நாங்கள் இருவரும் இணைந்து அன்பு பாசம் கொண்டு சந்தோஷமாக சந்திக்கப் போகிறோம். நன்றிகள் பல கடவுளே உன் கருணைக்கு. குழந்தை பிறப்பு ஒரு சக்தி தளம். அன்பின் ஆற்றல் கொண்ட ஒரு தாய் உற்சாக உத்வேகத்துடன் தனக்குள் சென்று குழந்தையை அழைத்து வந்து உலகை முதலில் காணச் செய்யும் மாபெரும் முயற்சி. ஈடு இணையற்ற இறை செயல் இது ஆகும். குழந்தை பிறந்துவிட்டது. தற்போது உங்கள் கற்பனையை செய்யுங்கள். முதன் முதலாக உங்கள் கரங்கள் குழந்தையை தொடுகிறது. உங்கள் இருவரின் அன்பான அரவணைப்பை உணரும் மிக உயர்ந்த சொர்க்க நேரம் அல்லவா அது? வார்த்தைகளை தொடர்ந்து உச்சரியுங்கள். முதன் முதலில் என் குழந்தையை நான் என் கரங்களில் ஏந்தும் போது எங்கள் இருவரின் ஆன்மாக்களும் நீங்கா தொடர்பில் இணைகிறது. நான் இந்த ஆன்மாவை மென்மையாக அமைதியாக அன்புடன் பாதுகாப்பேன். எல்லையற்ற அன்பில் நான் நிறைந்து விட்டேன். நான் என் குழந்தைக்கு பலமான ஞானத்தை புகட்ட துணை செய்வேன். என் பிணைப்பு புனிதமானது. இந்த எங்களின் பயணம் ஒரு சிறந்த சந்தோஷமான அமைதியானதொரு நிகழ்வு ஆகும். ஆழ்ந்த சுவாசத்துடன் நினைக்கின்றேன், எங்கள் இருவருக்கும் உள்ள இந்த தொடர்பு என்றும் மாறாத, பிரிக்க முடியாத, அழியாத பந்தமாகும். முடிவுரை. அமைதியாக அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மூடிக்கொள்ளுங்கள். இந்த தொடர்பை வளர்க்க வழிவகுத்த இந்த கருவறை தியானத்திற்கு நன்றி என்று கூறுங்கள். நீங்கள் ஒரு புனித பயணத்தில் கரு உருவாகும் முன்பிருந்தே ஆரம்பித்து பிறகு கரு உருவானதிலிருந்து தாய்மை பதவிக்கு வரும் வரை ஒவ்வொரு வினாடியிலும் தெய்வீக அன்புடன் கருணை நிறைந்து இருந்தீர்கள். இந்த பழக்கம் உங்களின் குணத்தையும் பார்வையையும் ஆக்கிரமித்து நிரந்தரமாக்கும். அது குழந்தையை வளர்ப்பதில் உதவியாக கூடவே வரும். எப்போதும் மீண்டும் மீண்டும் இந்த ஆன்ம தொடர்பை தியானத்தில் புதுப்பித்து குழந்தையின் வாழ்வை என்றென்றும் உயர்த்திய வண்ணம் இருப்பதுதானே ஒரு தாயின் கடமையாகும். வாழ்க என்றும் தாய்மை. Revathi Sankaran, little gems world. நன்றி, வணக்கம்.